இயக்குனர் அமீர் தனக்கும் ஜாஃபர் சாதிக் போதைப்பொருள் பரிமாற்ற வழக்கிற்கும் சம்பந்தம் இல்லை என கூறிவந்த நிலையில் அப்போதே பல்வேறு ஆதாரங்கள் அடுத்தடுத்து வெளியானது இந்த நிலையில்தான் அரசு தரப்பு தாக்கல் செய்த விஷயத்தில் பதிவு செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகை மொத்தமாக அமீர் சிறைக்கு செல்வதை உறுதி செய்திருப்பதுடன் மார்பாடி மூலமாக பணம் கைமாறியதும் அதில் உள்ள விஷயங்களையும் அக்கு வேறு ஆணி வேறாக விளக்கமாக கூறி அமீருக்கு லாடம் கட்ட இருக்கிறது புலனாய்வுத்துறை ஜாபர் சாதிக் விஷயத்தில் அமலாக்கத்துறை அளித்த விரிவான அரசு தரப்பு புகார் மனுவில் இருக்கும் விஷயங்கள் ஆழமானவையாக பார்க்கப்படுகிறது அதில் ஜாஃபர் சாதிக் தயாரித்த ஆறு தமிழ் படங்கள் மூலம் போதைப்பொருள் பணத்தை தூய்மையாக்கிய விதம் மற்றும் இடியின் விசாரணையின் அடிப்படையில் இதில் இயக்குநர் அமீர் சுல்தானின் பங்கு மிரளச் செய்திருக்கிறது வடசென்னையைச் சேர்ந்த பல மார்பாடிகளின் கணக்குகளை பயன்படுத்தி ஏ வி எஸ் மாரிமுத்து என்ற வியாபாரி மூலம் போதைப்பொருள் பணத்திலிருந்து சம்பாதித்த பத்து பத்து கோடி ரூபாய் பணத்தை சாதிக் திரைப்படங்களில் வெள்ளையாக செலுத்தினார் இந்த முகவர்கள் சாதிக்கின் பணத்தை கடனாக மாறு அவரது ஜே எஸ் எம் பிக்சர்ஸ் கணக்கிற்கு திருப்பி அனுப்பினர் அதற்காக அவர்கள் ஒன்று முதல் மூன்று சதவீதம் வரை கமிஷன் பெற்றுள்ளார்கள் ஆறு படங்களில் ஆறு கோடி ரூபாய் பணம் உள்ளே முதலீடு செய்யப்பட்டிருப்பதாக இடி தெரிவித்திருக்கிறது இயக்குநர் அமீரை சாதிக்கின் வழிகாட்டியாக இடி அடையாளம் காட்டுகிறது அவருடைய பயிற்சியின் கீழ் ஜாஃபர் சாதிக்கின் திரைப்பட வணிகம் து சிக் மற்றும் அமீர் வளைகுடா நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பேரிச்சம்பழங்களை விற்பனை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட ஜூகோ என்டர்பிரைசஸ் நிறுவனத்தில் வணிக பங்குதாரர்களாக இருந்தனர் அமீர் செய்த பல பண பரிவர்த்தனைகள் சாதிக்கின் போதைப்பொருள் பணம் என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது சாதிக்கின் சகோதரரும் உடன் குற்றம் சாட்டப்பட்டவருமான மைதீன் கனி தயாரிப்பில் உள்ள இறைவன் மிகப்பெரியவன் படத்தில் அமீர் ஹீரோவாக நடிக்க கொடுக்கப்பட்ட பணம் போதைப்பொருள் கடத்தல் மூலம் வந்த பணத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கான ஆவணங்களையும் இடி முறையாக கண்டறிந்திருக்கிறது எனவே அமீரை கைது செய்து விசாரணை செய்தால் இன்னும் பல உண்மைகள் வெளியாகும் என்பதால் விரைவில் அமீரை இடி கைது செய்ய இருப்பதாகவும் பிரத்யேக தகவல் நமது டி என் நியூஸ் டுவெண்டி போருக்கு கிடைத்திருக்கிறது ஊருக்குள் நல்லவர் வேஷம் போட்ட பல நபர்கள் அமீர் போன்று மூன்றாம் நம்பர் வேலை செய்யும் நபர்களுடன் பங்குதாரராக இருந்து கொண்டு வெளி உலகில் பாஜகவை விமர்சனம் செய்வதை வழக்கமாக கொண்டிருப்பது தெளிவாக தெரிய தொடங்கி இருக்கிறது காஷ்மீர் தீவிரவாதியை பிடிக்கிறார் அதுக்கப்புறம் அடிபட்டு கிடைக்கிறவன சுட்டுக் கொல்றாங்க இது வந்து ஒரு என்கவுண்டருங்க அது சம்மர் எக்ஸிபிஷன் பேரு இது வார்க்கல வரும் இது உண்மையா நடக்குது முகுந்த் வரதராஜன் இது மாதிரி பண்ணனாரு அப்படின்னு அந்த டைரக்டர் சொன்னார் அப்படின்னா முகுந்த் வரதராஜன் மீது சர்வதேச அளவில் ஒரு குற்ற வழக்கை போர்க்குற்றத்தின் அடிப்படையில் பதிவு செய்ய முடியும் நீங்க ஆயுதம் இல்லாமல் அடிபட்டு கிடக்கக்கூடிய ஒருத்தனை எப்படி சுட்டுக் கொள்வீங்க ஒரு ராணுவம் எப்படி கொள்ள முடியும் ஒரு தீவிரவாதி கொள்ளலாம் ஒரு ரவுடி கொள்ளலாம் ஒரு மாஃபியா கொலை செய்யலாம் ஒரு எதிரி கொலை செய்யலாம் வில்லன் கொலை செய்யலாம் ஒரு ஹீரோ எப்படி கொலை செய்வாரு அடிபட்டு கிடக்கிறவன ஒரு ராணுவம் ஒரு நிராயுத பாணியை சுட்டுக் கொள்ள முடியாது கைதுதான் செய்யணும் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும் அவர் மீது விசாரணை நடத்தப்படணும் அவர் தவறு செய்திருந்தால் கொலை செய்திருந்தால் அதுக்கான தண்டனை கொடுக்கணும் திரைப்படத்தில் காட்டப்படுகின்ற ராணுவ வீரரான முகுந்த் வரதராஜனை சம்பந்தப்பட்டது அல்ல மாறாக திரைப்படம் சம்பந்தப்பட்டது ஆகவே இது திரைப்பட இயக்குனருக்கு நாங்கள் கேள்வியை முன்வைக்கிறோம் சொல்லி தான் நாங்கள் வந்து அந்த பத்திரிகால சந்திப்பை நடத்தினோம் அந்த திரைப்படத்தை விமர்சிக்கின்ற விதமாக நாங்கள் அந்த பத்திரிக்கால சந்திப்பில் வைத்த கேள்விகளில் ஒன்று உண்மைக்கு மாறான பல செய்திகளை அந்த திரைப்படத்தில் வச்சிருக்கிறீங்க அந்த வகையில் முகந்த் வரதராஜன் அடிபட்டு கிடக்கக்கூடிய ஒரு தீவிரவாதியை சுட்டு கொலை செய்வது போல ஒரு காட்சி வச்சிருக்கிறீங்க இது வந்து ஒப்புதலோடு நடந்ததா அல்லது இப்படிலாம் உண்மையாலுமே செஞ்சதா நீங்கள் காட்டுறீங்களே அது அப்படிலாம் வரலாறுல இருக்கா இப்படியெல்லாம் வந்து காட்டக்கூடாது ஒரு ராணுவ வீரர் இப்படி வந்து ஒரு ஆயுதமற்ற காயமடைந்த ஒரு எதிரியை சுட்டு கொலை செய்வது என்பது அனுமதிக்கப்படாத ஒன்று ஆகவே இராணுவ அதை செய்யாது சரி மூந்த வரதராஜன் பற்றி என்ன சொன்னார் அவர் அவர் ஆயுதம் இல்லாமல் கீழே விழுந்திருக்கிற ஒருத்தரை கொன்னார் அந்த மாதிரி செயல் வந்து இராணுவ குற்றம் மூந்த வரதராஜன் இன்னைக்கு இருந்தால் தண்டிக்கப்பட வேண தண்டிக்கப்பட வேண்டிய நபர் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் அதில் வந்திருக்கா இல்லையா வந்திருக்கு அதனால சில பேர் வேறு மூந்து வர்றதாதுன்னு நீ சொன்ன அப்படின்னு சொல்லியிருக்கலாம் ஏன்னா நீங்கள் பேசினதாகத்தான் சஜஸ்ட் பண்ணுது ஆகவே சும்மா அனாவசியமாக நான் சொல்கிறேன் இராணுவ வீரர்கள் மீது காசு கொடுத்து கல்லடிக்க சொன்னார்களா இல்லையா முஸ்லீம் பயங்கரவாதிகள் இல்லை சொல்லு சரி அது என்ன மண்ணுரிமை போராட்டம் புதுசாக ஒரு வார்த்தை நேரேட்டிவ் செட் பண்ண பார்க்குறீங்க அப்போ நாளைக்கு தமிழ்நாட்டில் ஆம்பூர் தனி நாடாக வேணும் எனக்கு வாணியம்பாடி தனியாக வேணும் ஏர்வாடி தனியாக வேணும் அப்படின்னு ஆயுதம் தூக்குவீங்களா அதை நம்ம ஏற்றுக்க முடியுமா அதனால் பிரிவினைவாதம் என்பது நம்ம ஏன்னா காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தப்போ கூட திரு நரசிம்மராவர்கள் இருந்தபொழுது போட்ட தீர்மானமே ஜம்மு காஷ்மீர் விஷயத்தில் இன்னும் நாம் செய்து முடிக்க முடியாமல் இருக்கணும் தி ஒன்லி அன்ஃபினிஷ்டு டாஸ்க் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை ரிட்ரைவ் பண்ண வேண்டியது தான் அப்படின்னு ஹோல் பார்லிமெண்ட் அடாப்ட் இட் அதனால் அதுக்கு விரோதமாக நீ இப்போ நான் வேர்ல்டு கோர்ட்டு ஐநா சபை என்னவோ ஐநா சபையே இவருபட்டு இரண்டு பாய்ஸோட கூட்டம் நினச்சி இந்த எல்லாம் இருக்குது பாருங்கள் இதெல்லாம் மக்கள் கொஞ்சம் நேரம் ரசிக்கலாம் அவருடைய பொய்ய கோமாளித்தனத்தை அதனால் நான் சொல்கிறேன் யூ ட்ரை டு பிஹேவ் யுவர் செல்ஃப் தேச விரோதமாக செயல்பட்டால் அது யாரா இருந்தாலும் நடவடிக்கை உட்படுத்தப்படும் திருமுருகன் காந்தி ஒரு பச்சை பொய்யர் இல்லை ஒரு வடிகட்டிய முட்டாள் நான் ரெண்டு இன்சிடென்ட் சொல்கிறேன் இவர் ரெண்டாயிரத்தி பதினாறில் மாநிலம் முழுக்க மோடி அவர்களுடைய அரசாங்கமானது ரேஷன் கடைகளை பூட்டி விடும்னு சொன்னாரா சொல்லலையா இல்லையா பதினாறுல சொன்னார் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இன்னைக்கு இன்னமும் ஐந்து ஆண்டுகள் ஒரு நபருக்கு அஞ்சு கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பு நூறு சதவீதம் மத்திய அரசாங்கத்தின் மானியத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரீயா கொடுக்கறோமா இல்லையா இன்னைக்கு வர கொடுத்துருக்கோங்கிறது மட்டும் இல்லை இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு கொடுத்துருக்கோம் சரி நீ பொய் பேசினியே வாபஸ் வாங்கிட்டியா அதுக்கு வந்து ஒரு வருத்தம் தெரிவிச்சியா இல்லைன்னா நீ என்ன நாகரிகமான மனிதன் யோசிச்சு பாருங்க நீங்கள் சரி இந்த இஷ்யூவிலே வருவோம் வந்து ஜெய் பஜ்ரங் பலி இது ராணுவத்தை அவமதிக்கின்ற செயல் அப்படின்னு ராணுவத்தில் கோஷம் யார் திருமுருகன் காந்தி ராணுவத்தில் என்ன மேஜர் ஜெனரலா இருந்தாரா என்னவா இருந்தாரா நீங்கள் பீகார் ரிஜிமெண்டுக்கு இன்றைக்கும் அதாங்க கோஷம் இன்றைக்கும் அதான் கோஷம் நாளைக்கும் அதான் இருக்கும் ஹூஆர் யூ டு அப்ஜெக்ட் இட் அப்போது வந்து இராணுவத்தில் இருக்கிற எக்ஸிஸ்டிங் கோஷம் அதை இல்லை இது ஹிந்துத்வா இவங்களுக்கு எதை பார்த்தாலும் அருண்டவங்கன்னுக்கு இருண்டதெல்லாம் பேய் வந்து கமலஹாசனி சங்கிங்கிறார் நான் சொல்கிறேன் லுங்கியா இருக்கணும்னு நினைக்கிறீரா இல்லை அங்கியா இருக்கணும்னு நினைக்கிறீரா சங்கியா இருந்துட்டு போட்டோம் சார் மங்கியா இல்லாமல் இருக்கார்ல அதனால ஐ அம் நோ லவ்வர் ஆஃப் கமல்ஹாசன் என்ன ஆனால் உடனே நீ சங்கி அப்படின்னு ஆகவே இவர் தெளிவாக போய் பேசுகிற நபர் இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்தில் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்